என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியலங்க. நைட்டு இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அப்படியே எனக்கெல்லாம் அப்படியே பார்க்கும்போது ரொம்ப டே தர்சிகாலாம் பார்க்கும்போது நேற்று என்னமா உப்பு இல்ல அது இல்ல இது இல்ல, இப்ப வந்துட்டு அரிசியவே நீ திருடி திங்கிற, அது இல்லாம வந்துட்டு முட்டையா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு திருடி தின்னதை வந்துட்டு நைட்டு பார்க்க முடிஞ்சு. பார்க்கும்போது வந்துட்டு நான் அது வந்துட்டு பயங்கர வைரலா வந்துட்டு அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது, நல்லபடியா தெரியுது. இதனால வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு செம்ம ஒரு சாட்டர்டே சண்டே வந்துட்டு தரமான சம்பவம் இருக்குதுடா அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு இதை பார்க்கும்போது. அண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நைட் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு ஒரு சமைச்சு சாப்பிட்றாங்க. யாருன்னா ஒரு 5 பேர் மட்டும். யாருன்னு பாத்தீங்கன்னா Vijay Vishal, Anandhi and Anshitha, Tharshika and நம்ம அருண், இவங்க 5 பேர் மட்டும் சமைச்சு எக் பிரியாணி சாப்பிட்றாங்க. அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு இன்னும் மோட்டிவேட்டடா இருக்கும். அண்ட் இன்னும் ஒரு 10 பேருக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா ஒரு 20 பேர் தான் நம்ம வீடியோ பாக்குறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப டேய் என்னடா நைட் பண்ணி வச்சிருக்கீங்க, எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் வந்துட்டு சோத்தாக்கி திங்கிறது வந்துட்டு இதெல்லாம் டேய் புரியலடா டேய். என்னன்னா இது வந்துட்டு கேர்ள்ஸ் டீம்ல வந்துட்டு 3 பேர் இருக்காங்க. அது கேர்ள்ஸ் டீம்ல வந்துட்டு நம்ம எல்லாமே வந்துட்டு அரிசியில இருந்து எக்ல இருந்து எல்லாமே வந்துட்டு ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் எல்லாமே வந்துட்டு நம்ம பாய்ஸ் டீம்ல இருந்தா எடுத்து வந்து வந்து சமைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு டேய் இன்னும் என்னத்தடா சமைச்சு திங்க போறீங்க நீங்க வந்துட்டு. அது தர்சிகாலாம் வந்துட்டு நேற்று அந்த ஒரு சௌந்தர்யா அந்த ஒரு இது பண்ணும்போது ரோஸ்டிங் பண்றது போதெல்லாம் சிவகுமார் வந்துட்டு உப்பு எங்க வீட்டை சேர்த்து உப்பையும் சேர்த்து தரோம் சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை சொல்லிட்டு இருந்தது வந்துட்டு இப்ப எனக்கு புரியுது, தெரியுதுமா பாய்ஸ் இதெல்லாம் எடுத்து திங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது. இது மேபி வந்துட்டு அந்த ஒரு எக்கு பிரியாணி செஞ்சு எப்படின்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமா வந்துட்டு அந்த எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் எல்லாருமே தூங்கினதுக்கு அப்புறம் வெளியில வந்துட்டு படுத்திருந்தாங்க. நாங்க வெளியில தூங்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கெட்டப்பு கிட்டப்பெல்லாம் போட்டு வெளியில தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டு இருக்கவங்க இங்க என்ன பண்றாங்க, எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் போயிட்டு சமைச்சு நம்ம வெளியில வந்துட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதுல வந்துட்டு எல்லா ப்ரொவிஷன்ஸும் எல்லாமே வந்துட்டு நம்ம இங்க இருந்து எடுத்தது, ஓகேங்களா, பாய்ஸ் டீம்ல இருந்து எடுத்தது. விஜய் விஷாலுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் ஒரு புத்திங்கிறது இருக்குதா என்னன்னு தெரியல. ஏன் அப்படி வந்துட்டு விஜய் விஷாலு அருண் இப்படிலாம் எதுக்கு பண்றாங்கன்னே தெரியல. இது அன்சிதாலாம் வந்துட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் நான்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டேன், சாப்பாட்டுக்கெல்லாம் யாருக்கும் குரலாம் வைக்க மாட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களே வந்துட்டு ஒரு கேங்கா மாறி இப்ப வந்துட்டு அந்த ஒரு கேங்குக்குள்ள வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அந்த ஒரு வீடியோ வந்துட்டு பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்ஸ்டாகிராம்ல பொறுத்த வரைக்கும் நம்ம ட்விட்டர்ல எல்லாம் பயங்கரமா வந்துட்டு தெரிக்க விடுறாங்க. இது வந்துட்டு எதுக்குதான் அப்படி பண்ணாங்க, எதுக்குதான் அப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. தர்சிகாலாம் வந்துட்டு சொல்ல போனா வந்துட்டு நேத்து சொன்னதுக்கு வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பண்ணதே எனக்கு தெரிஞ்சு எப்படின்னா அவங்களுக்கே கொஞ்சமாச்சும் தோணி இருக்கணும், இப்படிலாம் நம்ம சொன்னமே இப்படிலாம் வந்துட்டு இப்படிலாம் பண்றது தப்பு. அதுவும் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா Tharshika எந்த சீசனுமே இல்லாம இப்படிலாம் வந்துட்டு திருடி தின்னு நைட் டைம்ல சமைச்சு சாப்பிட்டு திருடி நைட் டைம் சமைச்சு சாப்பிடறதுலாம் எந்த சீசன்லயுமே இருக்காது தானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களே ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அப்போதைக்கு எனக்கு என்ன தோணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஏமா நீ வந்துட்டு இருக்கிறதுலே கேவலமா ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருக்க, அதுல என்னமா உனக்கு அப்படியே நாங்க தான் அப்படியே பண்றோம் எந்த சீசனுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதுல ஒரு பாராட்டை வந்துட்டு நீ ஏற்படுத்திட்டு இருக்கிய அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. டேய் வேற மாதிரிடா டேய், ஆனா சீசனை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போறீங்கடா. ஆனா கண்டிப்பா வந்துட்டு இந்த இது வந்து Vijaysethupathi சார் கேட்கலன்னா செம்மையா வந்துட்டு அவருக்கு செம்ம அடி விழுவுன்னு எனக்கு தோணுது. இவங்களுக்கு விழுவுறதை விட செம்ம அடி வந்து Vijaysethupathi சாருக்கு வந்துட்டு கண்டிப்பா விழுவும். ஏன்னா இதை கேட்டே ஆகணும். ஏன்னா வந்துட்டு எல்லாத்தோட ப்ரொவிஷன்ஸும் வந்துட்டு சேர்த்து வச்சிருக்காங்க. சேர்த்து வச்சிருக்கும் போது இவங்க மட்டும் சாப்பிடணுங்கிறது வந்துட்டு நியாயமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அண்ட் இதை வந்துட்டு கேட்டாருன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம வந்துட்டு முத்துவை பத்தி அதுல எல்லாம் சின்ன சின்ன கிளிப்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய இது பேசிட்டு இருந்தாங்க. சொல்ல போனா 1.5 மணி நேரமா வந்துட்டு சமைச்சிட்டு இருந்தாங்க. பேசாம இருப்பாங்க. அது நடுவுல எல்லாம் Deepak லாம் அப்படியே எந்திரிச்சு நடக்கிற அந்த ஒரு எந்திரிச்ச மாதிரி ஒரு இது பாத்ரூம் போகும்போது வந்துட்டு எந்திரிச்சு போகும்போதெல்லாம் அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, Anshitha மட்டும் தான் நிக்குது, மிச்சம் எல்லாருமே உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்துக்கிட்டு அந்த கீழே அப்படியே அந்த கிச்சனுக்கிட்டே கீழே உட்காந்துக்கிட்டாங்க. Anshitha அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கரண்டி எடுத்துட்டு கழுவுற மாதிரி வந்துருச்சு. அண்ட் அது பட்டுக்கா வந்துட்டு இதாயிட்டே இருந்துச்சு. இதான் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு நைட் வந்து கிளி கிளின்னு கிளி செஞ்சுட்டாங்க. ஏன்னா நல்லா திங்கிறாங்கப்பா இந்த சீசன் வந்துட்டு நல்லா திங்கிறாங்க. ஆனா இந்த ஒரு 5 பேர் பண்ணாங்க. இது வந்துட்டு மேபி எனக்கு வந்துட்டு ரெண்டாவது டைமா, கிட்டத்தட்ட ரெண்டாவது டைம் வந்து பிரியாணி வந்துட்டு செஞ்சு சாப்பிட்றாங்கன்னா இது வந்துட்டு எங்க போய் நிறுத்த போகுதுன்னு தெரியல. அது இல்லாம வந்துட்டு முத்து வந்துட்டு என்ன அரிசி கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்பாராம். கேட்கும்போது வந்துட்டு டப்பா வந்து மாத்தி வச்சுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரே நினைச்சிட்டு டப்பா வந்து மாத்தி வச்சுட்டாங்களா, இல்ல வந்துட்டு இங்க இருந்து SACHANA பண்ண மாதிரி வந்துட்டு பாய்ஸ் டீம்ல இருந்து ப்ரொவிஷன்ஸ் வந்துட்டு கேர்ள்ஸ் டீம் கம்மியா இருக்குன்னு அள்ளி போட்டாங்களா அப்படிங்கிறது அவர் வந்துட்டு காலையில யோசிப்பாரு. முத்துக்குமார் வந்துட்டு பாப்பேன் அப்படி பேக் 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 பேக்னு அது வந்துட்டு எப்ப நடக்க போகுது அப்படிங்கிறது அந்த மாதிரிலாம் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சாட்டர்டே சண்டே வந்துட்டு இதை வந்துட்டு கொஞ்சமாச்சும் பேசினா நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த திருட்டு சாப்பாடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.